இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று நாம் கர்த்தருடைய வசனத்தை கொண்டு சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மன்னித்து அன்பு கூர அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே பார்க்க முடியும். யோசேப்பின் சகோதரர்கள் பஞ்சத்து நிமித்தமாக இரண்டாம் தரம் தானியம் கொள்ளும்படியாய் எகிப்திற்கு வந்தார்கள். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, இந்த விசை அவர்கள் யோசேப்பின் சகோதரனாகிய பென்யமீனையும் அழைத்து கொண்டு வந்தார்கள். யோசேப்பின் உள்ளம் தன் சகோதரனுக்கு பொங்கினபடியினாலே அவன் இடம் தேடி அறை வீட்டிற்குள் சென்று அழுதான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவர்கள் தனக்கு விரோதமாய் சிறு பிராயத்திலே செய்த அந்த தீமைகளை அவன் பகையாய் எண்ணாதபடிக்கு அவர்களை மன்னித்து அவர்களுக்கு விருந்து பண்ணினான். அவன் தன்னுடைய போஜனத்தை தன் சகோதரர்களுக்கு பங்கிட்டு கொடுத்தான். அதிலே பென்யமீனுக்கு 5 மடங்கு அதிகமாய் கொடுத்தான். அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற அந்த பக்குவம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? யோசேப்பு எல்லாரையும் மன்னித்தான். அதற்கு காரணம் என்னவென்றால், யோசேப்பு தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே தன் சகோதரர்கள் செய்த காரியத்தை மன்னித்து அவர்களுக்கு விருந்து பண்ணி அவர்களோடு கூட சந்தோஷமாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒப்புரவாகி ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய உள்ளத்திலே காணப்படுகிற பகை, வெறுப்பு, இன்னும் கோபங்கள் போன்ற காரியங்களை நம்மை விட்டு அகற்றி நாம் ஒருவருக்கொருவர் ஒப்புரவாகி மன்னித்து ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவர் அப்படிப்பட்டவர் மீது பிரியமாய் இருக்கிறார். ஏனென்றால் எவர்களுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவர்களை நம்முடைய பரமபிதா மன்னிக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே மன்னிப்பை நாம் தாராளமாய் ஒருவருக்கொருவர் வழங்குவோம். அது நிமித்தமாய் ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென்.